ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். என்னோடய ஸ்டைலில் சூப்பரான Chana masala எப்படி பண்ணலான்னு பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு ரெண்டு மூணு கை Chana masala எயிட் ஹவர்ஸ்க்கு ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா குக்கரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணியோடு அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம், ஒரு தக்காளி, ஏழு எட்டு முந்திரி, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் எண்ணெய் விட்டு அந்த வெங்காயம், தக்காளி, முந்திரியை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நமக்கு வதங்கினது பின்னாடி எடுத்து வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிட்டு இதை ஆற வச்சிடணும். அதுக்கப்புறமா இதை பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்க போகிறோம். ரெசிப்பியில் நம்ம அரைச்சி தாங்க சேர்க்க போகிறோம். இதில் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை, இது மட்டும் சேர்த்தா போதும். இன்பிட்வீன் நமக்கு பார்த்திங்கன்னா சூப்பராக கொண்டக்கடலை வெந்து வந்துருச்சு. நம்ம வதக்கி வச்சதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சு மிக்சியில் நைஸாக அரைச்செடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூனுக்கு எண்ணெய் விட்டு அதில் சோம்பு, சீரகம், ஒரு சின்ன துண்டு பேலீஃப், ஒரு சின்ன துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு எடுத்துக்கோங்க. இதுதான் தாளிப்புக்கு சேர்க்க போகிறோம். இதை அப்படியே எண்ணெயில் சேர்த்து நல்லா வந்து அந்த ஃப்ளேவர் வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து வெங்காயம் தக்காளி வதக்கின அதே கடாயிலே தான் செய்கிறேன். ஸோ அதுவே நல்லா தான் இருக்கும். நீங்கள் வேறு கடாய்க்கெல்லாம் மாறணும்னு அவசியம் இல்லை. இப்போது அரைச்சி வச்ச அந்த வெங்காயம் தக்காளி விழுதை உள்ளே சேர்த்துட்டு மிக்சியை அலம்பியும் உள்ளே சேர்த்துருங்க, வேஸ்ட் பண்ணாமல். இப்போ அடுத்த மசாலா பொடி கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூனுக்கு மிளகா தனியாத்தூள், அப்புறம் உப்பு தேவையான அளவு, கால் டீஸ்பூனுக்கு கரம் மசாலா தூள். அவ்வளோதான். எங்கள் வீட்டில் மிளகா தனியாக ஒன்றா கலந்து வச்சுருப்பாங்க, அதனால் மொத்தமாக நான் அரை டீஸ்பூனுக்கு எடுத்துக்கிட்டேன். நீங்கள் உரப்புக்கு தக்கனவாறு சேர்த்துக்கோங்க. இதில் பச்சை மிளகாலாம் நம்ம சேர்க்கலை, வெறும் மிளகாத்தூள் காரம் மட்டும்தான். இப்போது நம்ம வேக வச்ச கொண்டக்கடலையை முதல்ல சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணியை சேர்த்துக்கோங்க. அந்த கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணியவே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க, அவ்வளோதான். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுட்டு ரெண்டு மூணு கொதி வரட்டுங்க. அந்த மசாலா வாடை போய் சென்னால எல்லாம் போய் மிங்கிள் ஆகணும். ஆனதுக்கப்புறமா கொத்தமல்லி தூவி இறக்குனீங்கன்னா சூப்பராக ரெடி ஆயிருங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும், அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் புட்டு ஏதாவது வேக வச்சு எடுத்தீங்கன்னா அதுக்கு கூட தொட்டுக்கலாங்க, வேறு லெவலில் இருக்கும். இது என்னோடய ஸ்டைலில் நான் பண்ணுறது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம வந்து சப்பாத்திக்கு இன்றைக்கி சாப்பிட வேண்டியது தான். நான் இன்றைக்கி சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கேன். நீங்கள் பூரிக்கு தொட்டுக்கலாம். நான் சொன்ன மாதிரி எல்லா டிஃபன் வெரைட்டிஸ்க்குமே அற்புதமாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள்.